இந்த சனியின் இயக்கம் 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அதே நேரத்தில் குரு 7, 8ஆம் இடங்களில் வலிமையாக இருப்பதும் ராகு 3ஆம் இடத்தில் இருப்பதும் எல்லாம் நன்றாக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டுங்க. அரசு ஆதரவு கிடைக்கும், நல்ல அறிமுகங்கள் கிடைக்கும். ஒரு பணக்காரரோட, ஒரு அதிகாரம் உள்ளவரோடு, மந்திரி போன்ற அமைப்புகளோடு எல்லாருக்கிட்டையும் ஒரு சிநேகிதம் கிடைத்து அந்த அறிமுகத்தின் மூலமாக தனுசு ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில் அப்படியே நல் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்புகள் இருக்குது. இன்னும் ஒரு பலனை ஒரு இதாக சொல்லுவேன், வேற்று மத இன மொழி பேசுகின்ற நண்பர்கள் மூலமாக நல்லவைகள் நடக்கும். அவங்களோட சேர்ந்து ஏதாவது தொழில் ஆரம்பிக்கிறது, அவங்களோட சேர்ந்து ஏதாவது பண பிரச்சனைகளில் ஒரு தீர்வுகள் நிவர்த்திகள் வர்றது, இழந்த பணத்தை திரும்ப வரக்கூடிய அமைப்பு இந்த 4ஆம் இடத்து சனி அமைப்புனால கண்டிப்பாக உண்டு. 1.5 வருஷம் ராகு கொஞ்சம் வலுவான ஒரு இடத்துல இருக்கிறார் இல்லையா? அப்போ எல்லா விதத்திலும் தொட்டது துலங்கக்கூடிய, அனைத்திலும் நிறைவுகள் இருக்கக்கூடிய, எல்லாவற்றிலும் பணப்புழக்கம் நன்றாக இருக்கக்கூடிய, இப்போ இருக்கின்ற கடன் போன்ற விஷயங்களை அப்படியே தீர்க்கக்கூடிய, 50-60 வயது மேற்பட்டவர்கள் அனைவருக்குமே ஒரு நிலையில் ஆரோக்கியம் மிக அருமையாக இருக்கக்கூடிய, உங்களுக்கு வயதிற்கேற்றாற் போல என்ன தேவையோ, திருமணமாகிறது கண்டிப்பாக திருமணமாகும். ஏற்கனவே திருமண வாழ்க்கையில் பிரச்சனைகள் இருப்பவர்களுக்கு அந்த பிரச்சனைகள் தீரும். பொண்டாட்டி சரியில்லை, புருஷன் சரியில்லை, புள்ள சரியில்லை, இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடிய மன அழுத்தங்கள் அப்படியே விலகும். ஆக குடும்பத்திலும் வேலை தொழில் போன்ற அமைப்புகளிலும் நிம்மதிகள் நிவர்த்திகள் இருக்கக்கூடிய நல்ல மாற்றமாகவே 75 மார்க் நான் கொடுக்கக்கூடிய அளவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்லா தாங்க இருக்கு.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.